அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரியை நம்ம கார்த்திக் காப்பாத்தினாரு பார்க்கணும். அவங்க ரெண்டு பேரும் காளியம்மாவோட ஆளுக்க அப்படின்னு சொல்லி நிரூபிச்சாரு. அது சூப்பரா இருந்தது. அததான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் அவரோட செயினை வந்து அந்த கம்பெனில வந்து அடவு வைக்கிறாரு. அதாவது பாத்தீங்கன்னா மயில்கிட்ட கொடுத்து இந்த செயினை கொண்டு அந்த கம்பெனில யார் மூலமாவது அடவு வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம மயில் வந்து, எப்பா அவங்க தான் ஊர்க்காரங்க எல்லாம் கொண்டு வைக்காங்கன்னா நீ எதுக்குப்பா வைக்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப வந்து நம்ம கார்த்திக் வந்து, அதாவது இந்த செயின் உள்ள வந்து நான் ஒரு அவங்கள ட்ராக் பண்ணறதுக்காண்டி ஒண்ணு வச்சிருக்கேன். அதாவது அவங்க நகையை எடுத்துட்டு ஓடி போனாங்கன்னா நம்ம இந்த செயின் உள்ள இருக்க ட்ராக் பண்ணதை வச்சு அவங்கள பிடிச்சிடலாம், அவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம மயில் வந்து அதாவது ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அந்த கம்பெனில கொண்டு அதே மாதிரி அடவு வச்சாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அவங்க அந்த செயினை ஃபுல்லா வாங்கி கொண்டுகிட்டு ஓடுறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா காளியம்மாட்ட போய் சொல்றாங்க, அம்மா நீங்க சொன்ன மாதிரி செயின் நகை எல்லாத்தையுமே நாங்க வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த காளியம்மா வந்து, நீங்க இனிமேல் நீங்க யார் கண்ணையும் தட்டுப்பட்டுற கூடாது, ஏதாவது எங்கேயாவது போய் தலைமறைவா ஆயிருங்க, அப்பந்தான் அந்த சாமுண்டீஸ்வரி எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்டுக்கு வருவா அப்படின்னு சொன்னோடனே அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அவங்களும் அதே மாதிரி ஓடி போயிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து அவர் செயின்ல வச்சிருந்த அந்த ட்ராக்கை வச்சு அவங்கள கண்டுபிடிச்சு தூக்குனாரு. அது சூப்பரா இருந்தது. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து அவர் மொபைல்ல அதை கனெக்ட் பண்ணி வச்சிருந்தாரு. அவங்க எங்கெல்லாம் போறாங்க அப்படிங்கிறது நம்ம கார்த்திக் மொபைல்ல வந்து காமிச்சுக்கிட்டே இருந்தது. அதுக்கடுத்து அவங்கள பிடிச்சு இழுத்துட்டு வந்தாரு. ஊர்க்காரங்க எல்லாம் நம்ம சாமுண்டீஸ்வரி போய் கேள்வி கேட்டாங்க, நிப்பாட்டுங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் இழுத்துட்டு வந்தாரு நம்ம கார்த்திக். அது சூப்பரா இருந்தது. அதை கண்கொள்ளா காட்சி, நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.